Go guys, go.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வாடி நின்று வீழுகின்ற போதிலும் இச்சகத்துள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் ஆ, உடைப்போம் உடைப்போம், படைப்போம் படைப்போம், சேவ் ஜல்லிக்கட்டு.
வணக்கம் அனைவருக்கும். ஆம், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆ, இந்த ஜல்லிக்கட்டு வந்து தமிழர்கள் பாரம்பரியமான ஒரு வீர விளையாட்டு. இதுல வந்து காளைகள் ஆ, அடி செ- செத்ததா சரித்திரமே கிடையவே கிடையாது.
எங்கள் ஊர் எப்படி விளையாடுவாங்கன்னா, பொங்கல் மாட்டு பொங்கல், மாட்டுக்குன்னே ஒரு ஒரு நாளை கும்பிட்டு மாட்டை குளிப்பாட்டி விட்டு இப்போ மாலை மாலை சூட்டி ஒரு சாமி மாதிரி அதை வச்சு அதுக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கு ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். கடைசியில் ஒரு எங்கள் தோட்டத்தை ஒரு பத்து ஏக்கரை நில நிலப்பரப்பளவில் காளையை அவுத்து விட்டு அதை ஓடி போய் பிடிக்கணும். அதை எந்த விதத்தில் வந்து நாங்கள் காளையை துன்புறுத்துவோம், காளையை கொல்லுவோம் அப்படிங்கிறது அது வந்து நம் நம்பவே முடியாது. எங்கள் ஊரில் யாராவது போனீங்கன்னா கல் எடுத்து அடிச்சு போனாங்க இப்படி வேணா சொல்லுவாங்க.
இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து காக்கிஸ்வில், மேரிலாண்ட், அமெரிக்காவிலிருந்து பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து இந்த பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை ஈஸியாக விட்டு கொடுத்துட்டுலாம் போயிட முடியாது. ஸோ இதை வந்து நாங்கள் இங்கே இருக்கிறவங்க வந்து தாய் தமிழகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோமா இவ்வளோ பேர் நாங்கள் சேர்ந்துருக்கிறோம். நாங்கள் எல்லாம் வந்து சைன் பண்ணி பெட்டிஷன் வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டருக்கு வந்து அனுப்ப போகிறோம். இதை
இது வந்து நம்மளோட அணுவோட சேர்ந்தது. ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளோட சேர்ந்து இந்த மாடுகளும் வாழ்ந்துச்சு. நம்மளோட டிஎன்ஏல வந்து தமிழன்னு ஒரு முத்திரை இருக்குன்னா இந்த மாட்டோட டிஎன்ஏலயும் தமிழன்னு ஒரு முத்திரை இருக்கும். அந்த மாடுகளை அழிக்கிறது வந்து ஒரு ஜெனசைடுன்னே சொல்லலாம். அதனால அந்த மாடுகளை பாதுகாக்கிறது நம்மளோட நம்மளோட அடையாளத்தை பாதுகாக்கிற மாதிரி. சேவ் ஜல்லிக்கட்டு.
சேவ் சொல்லி.
சேவல் சண்டை நிப்பாட்டிட்டாங்க. சேவல் சண்டையில் நிப்பாட்டினதுனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பிராய்லர் கோழி சாப்பிட்ற லெவலுக்கு நி பா கோழியோ முட்டையோ சாப்பிட்ற லெவலுக்கு வந்துட்டோம். சைனாலேருந்து பிளாஸ்டிக் முட்டை இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. We have to save Jallikattu and we do Jallikattu.